கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் அகஸ்தீஸ்வரம் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டபோது பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது பேட்டியளித்த அவர், தனக்கென்று இதுவரை பணம் சேர்த்ததில்லை என்று தெரிவித்தார்.
எதுவுமே நான் வந்து இது வரைக்கும் சேர்த்தது கிடையாது. நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் சேர்த்தது கிடையாது. ஒரே ஒரு முறை நான் வந்து வழக்கறிஞராக இருக்கும்போது ஒரு கமிஷன் வந்து நூறுரூவா, அதான் நான் எனக்காக சேர்த்த பணம். மற்றபடி எந்த வகையிலும் நான் வந்து சம்பாதிச்சது கிடையாது. என்னுடைய சம்பளம், அலவன்ஸ் எல்லாமே முழுக்க முழுக்க இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்காக, நடக்க முடியாதவர்களுக்கு. அப்போ வந்து முதல் முறையாக என்ன பண்ணேன்னா, ஊர்ந்து செல்வோர், ஊர்ந்து வருவோரே நடந்து செல்ல வாருங்கள் அப்படின்னு கால் கொடுக்கக்கூடிய பத்து நாள் முகாம் நடத்தின. ஹெப்படைட்டிஸ் பி மஞ்சக்காமாலை கொடிய நோய், அதுக்கு மூணு இன்ஜெக்ஷன் போடக்கூடிய அதை பண்ண பெண்களுக்கான ஒரு மருத்துவ முகாம் அந்த நேரத்தில் நடத்தி அது அவ்வளோ அதுக்காக செலவு பண்ண. ரெண்டாயிரம் உள்ளது அவ்வளவுமே நாம் வந்து கல்வி உதவித்தொகையாட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தோம். அதனால எனக்கு எதுவும் தேவையில்லை. என்னுடைய
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.